Hello hi, welcome back to Goldie channel. இன்னைக்கு ஜனவரி 6ஆம் தேதி இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை அதிகரிக்குமா, விலை குறைய வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நேற்றுக்கு காலை மாலை இருவேளை வந்து தங்கத்தோட விலை அதிகரித்து ஒரு 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 12,760 ரூபாய்க்கு, ஒரு சவரன் 1,02,080 ரூபாய்க்கு ஒரு சவரன் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு 9 ரூபாய் விலை அதிகரித்து 266 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போதைய காலை நிலவரம் சர்வதேச அளவில் எப்படி இருக்குது அப்படின்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து தான் காணப்படுது. ஆனால் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து 90.12 இந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஒரு 5 பைசா கிட்ட நமக்கு வந்து ஸ்ட்ரென்தன் தான் ஆகியிருக்கு. இருந்தாலும் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வர்றதுனால இன்றைக்கி மீண்டும் தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, ஒரு கிராமுக்கு ஒரு 30 ரூபாயிலிருந்து ஒரு 60-70 ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலவரப்படி இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு நமக்கு ஒரு 5 பைசா ஸ்ட்ரென்த்தனாக இருந்தாலும் சர்வதேச அளவில் வெள்ளியோட விலை ஒரு கணிசமான விலை ஏற்றத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கி மீண்டும் வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா, ஒரு கிராமுக்கு ஒரு 3 ரூபாயிலிருந்து ஒரு 7 ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வெள்ளியில் இருக்குது. சர்வதேச அளவில் தொடர்ந்து தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து அதிகரித்து தான் காணப்படுது. பார்க்கலாம், இன்றைக்கி வந்துட்டு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்குது. ரேட் வந்து அப்டேட் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன்.